ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 8ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். எல்லா அவதாரமும் சொல்லியாச்சு, கற்கி அவதாரம் தான் சொல்லணும். அதை இந்த பாசுரத்தில் சொல்லிட்டார் பாருங்க. பாசுரம் எப்படி இருக்குது? மீனோடு ஆமை கேழல் அரி குழலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும். மீனோடு ஆமை மத்த கூர்ம கேழல் வராகம் அரி நரசிம்ம குரலாய் வாமனனாய் முன்னும் இராமனாய் முன்னால் தோன்றிய பரசுராமன் தானாய் அப்படின்னா உண்மையான தானாய், அதாவது பெருமாள் தானே சாட்சாத்கரித்த ஒரு அவதாரம் அப்படின்னா அந்த ராமாவதாரம். அதான் தானாய். பின்னும் இராமனாய் மேற்கொண்டும் பலராமனாய் தாமோதரனாய் கண்ணனாய் கற்கியும் கல்கியும் ஆயிட்டார். இப்போ கல்கியும் ஆனான் தன்னை. புரியுதா உங்களுக்கு? ஒன்றும் கஷ்டம் இல்லை. மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை. கேழல் வராகம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அரிங்கிறது நரசிம்மன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது முன்னும் ராமன் பரசுராமன் தானாய் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்துட்ட அவதாரம், தன்னையே சாட்சாத்கரித்து கொண்ட தன்னுடைய உண்மையான சொரூபம் வரும்படியாக நடந்த ஒரு தன்னுடைய முழு ஸ்வரூபம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். முழு ஸ்வரூபமும் வெளிப்படும்படியாக தோன்றிய அவதாரம் ராமன். அதனால் தானாய் பின்னும் இராமனாய் பலராமனாய் தாமோதரனாய் கண்ணனாய் கற்கியும் ஆனான் தன்னை. இவ்வாறாக அவதாரங்கள் எடுத்த பெருமானை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த. கண்ணபுரம், திருக்கண்ணபுரம் என்கிற ஊர் மேலே ரொம்ப ஆசை. அதனால தான் 100 பாசுரங்கள் எழுதியிருக்கார். அந்த திருக்கண்ணபுரத்துக்கு ரொம்பவும் ஆட்பட்டிருக்கிற அந்த கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலி செய்த தேனார் இன்சொல். இங்கே தேனார்னு இருக்குது, தப்பாக போச்சு. தேனார், தேனை போன்ற இனிய சொற்களை கொண்ட தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. இந்த பாசுரங்களை சொல்ல பாவம் நம்மை விட்டு போகும். நல்ல கரெக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோ. தேன் ஆர் இன்சொல், தேனை போன்ற சொற்களை இனிய சொற்களை உடைய தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே, பாவம் நம்மை விட்டு போகும். அதான் பொதுவான அர்த்தம். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. மீனோடு ஆமை கேழல் அரி குறளாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.